பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. நல்லவர் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்து நிற்பார், பொல்லார் துன்பம் வந்தவுடன் விழுந்து விடுவர். No matter how often honest people fall, they always get up again, but disaster destroys the wicked. நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் பதினாறு. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களை தாங்குகின்றார். நீங்கள் வாழ்வில் ஜெயிப்பீர்கள். உங்கள் நல்லெண்ணத்திற்கும் நல்லொழுக்கத்திற்கும் பரிசாக நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களோடு இருந்து உங்களை காப்பாற்றுகின்றார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீர் எந்தன் உள்ளத்தில் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, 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 இயேசுவே. ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ, உம் துணையில் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ. ஒளி கொண்டு தேடினால் இருள் நில்லுமோ, உம் துணையில் வாழ்க்கையில் துயர் வெல்லுமோ. தடை கோடி வரலாம் உள்ளம் தவித்தோடி விடலாம், தடை கோடி வரலாம் உள்ளம் தவித்தோடி விடலாம். ஆனாலும் உம் வார்த்தை உண்டு, எது போனாலும் உம் தஞ்சம் உண்டு. இயேசுவே, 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 இயேசுவே. நீ எந்தன் பாறை என் அரணான இயேசுவே, நீர் எந்தன் உள்ளத்தில் அணையாத தீபமே, அணையாத தீபமே இயேசுவே, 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 இயேசுவே.